நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே thiruvallur கன்சல்டிங் சைட்டில் பூச்சி வேலைக்காக button mark வைக்கிற ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இந்த button mark வந்து மூலமட்டத்துக்காக இந்த மாதிரி டூ பை டூ டைல்ஸ் வச்சு நாங்கள் சைட்டில் ரெடி பண்ணிக்கிறோம். ஏன் இந்த மாதிரி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அந்த ரூமோட மூலமட்டம் பக்காவாக கிடைக்கும். டைல்ஸ் ஓட்டும் போது கோர்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை வராது. இன்னொன்று, நாம் டேப் பிடிச்சி சேம் மெஷர்மெண்ட்டில் ஒரு சுவரில் ரெண்டு புல் மார்க் வைப்போம். இதனால் கலவை குணம் ஈவனாக மெயின்டைன் பண்ண முடியும். இன்னர் பிளாஸ்டிங் பொறுத்த வரைக்கும் கலவையோட திக்னஸ் அரை இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா கிராக் வரும். இதை கவனத்தில் வச்சு நம்ம button mark வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த புல் மார்க் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புல் மார்க் வைக்க போகிற சுவரோட மேல் பகுதியும் தூக்கு விட்டு செக் பண்ணிடணும். ஏன்னா சுவர் உள்ள வெளியே போயிருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மூலமட்டம் பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து ஹாலுக்கும், ஹால்லேருந்து பேசேஜுக்கும், பேசேஜ்லேருந்து டைனிங் கிச்சனுக்கும் ஆப்செட் முறையில் புல் மார்க் வச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த மூலமட்டத்தை இண்டிவிஜுவலாக தனித்தனி ரூமுக்கு செட் பண்ணக்கூடாது. இப்போ தான் நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. வீடு கட்டிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.